வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கொரோனா இரண்டாம் அலை தாக்கம் தமிழகத்தில் பரவலாக இருக்கிற இந்த சூழ்நிலையில் மருத்துவமனையில் இடம் கிடைக்காம பொதுமக்கள் அவதிப்பட்டுட்டு வராங்க. இதை கருத்தில் கொண்டு அரசு புதுசாக ஒரு இணையதளத்தில் அந்த வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. Stop corona dot T N dot G O V dot I N அப்படிங்கிற வெப்சைட்டில் போனோம் அப்படின்னா நமக்கு அந்த வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வருது. ஸோ அதில் ரைட் சைடில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா பெட்ஸ் ஃபார் டிஎன் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ண உடனே நமக்கு தனியாக இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா for registering your bed request with one nought four health helpline please enter your details using the following link அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு கீழேயே ஒரு சின்ன ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது ஒரு உயிர்காக்கும் உதவி எண், தயவு செய்து அதை பொறுப்புடன் பயன்படுத்தவும், இந்த படிவத்தை தவறாக பயன்படுத்துபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் உண்மையாக யாருக்கு சீரியஸாக இருக்கவங்களுக்காக தேவைப்படக்கூடிய பெட்டுக்கு மட்டும் இதில் ரெக்வஸ்ட் பண்ணுங்கள். இதை தயவு செஞ்சு இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இதை தவறாக பயன்படுத்த வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீழே வந்து covid beds dot T N E G A dot ஓஆர்ஜின்னு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி ஏற்கனவே வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அதை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், அதை தவறாமல் அதையும் பார்த்துக்குங்க. ஸோ அந்த பெட் ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கை நான் கிளிக் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு தனியாக ஒரு பேஜ் இப்போ ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. ஸோ அந்த வெப்சைட் அட்ரஸை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். ஸோ அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு மேலே பார்த்தீங்கன்னா Tamil Nadu COVID nineteen war room public bed request அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பேசிக்காக சில டீட்டெயில்ஸ் மட்டும் கேட்டிருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா டைப் ஆஃப் காலர், பேஷண்ட் அல்லது அட்டண்டர், உங்களுக்கு எந்த ஆப்ஷனோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பேஷண்ட்டோட நேம், அதை நீங்கள் ஆதாரில் இருக்க மாதிரியே டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் கொஞ்சம் ஈஸி. அடுத்தது ஏஜ் இன் கம்ப்ளீட்டட் இயர்ஸ், முடிவடைந்த வயது, ஜெண்டர், ஆனா பெண்ணா திருநங்கை இருக்கிற ஆப்ஷன்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது தொலைபேசி எண், உங்களோட மொபைல் நம்பரை நீங்கள் என்டர் பண்ணணும். அடுத்தது where is the patient. So இதில் நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Home, hospital, triage facility, transit or ambulance. So உங்களுக்கு எந்த ஆப்ஷனோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக டிஸ்ட்ரிக்ட், எந்த மாவட்டத்தில் உங்களுக்கு தேவைப்படுது அதை செலக்ட் பண்ணிக்கங்க. அடுத்ததாக உங்களுடைய தாலுக்கா. ஸோ அதற்கு அடுத்த ஃபீல்டில் அட்ரஸை என்டர் பண்ணிடுங்க. மேக்ஸிமம் ஆதாரில் இருக்க அட்ரஸை என்டர் பண்ணிக்கோங்க. Where the patient wants bed அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ண உடனே government hospital, private hospital or any of the above இருக்குது. ஸோ அதில் எந்த ஆப்ஷனும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்து type of bed, so I C U, ventilator bed, O two bed, non O two bed, C C C, I C U bed with ventilator, any of the above, இந்த மாதிரி சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த படுக்கை நமக்கு தேவையோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து கீழே பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் ரெக்வயர்டு அப்படின்னா உங்களுக்கு மருத்துவ ஆலோசனை தேவையா அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம் வேணும்னா. ஸோ அதுக்கடுத்து சிம்டம்ஸ், என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபீவர், மூச்சு விடுதல் சிரமம் இருக்கவங்க, கன்ஃபியூஷன் இருக்கவங்க, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஸோ அடுத்ததாக உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய உடல் தொந்தரவுகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்க, ஆஸ்துமா, ப்ரெஷர் அதிகமாக இருக்கவங்க இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தது உங்களோட ஆக்சிஜன் லெவல். ஸோ உதாரணத்துக்கு தொண்ணூற்றி நாலுக்கு கீழே ஆக்சிஜன் இருக்கவங்க உடனடியாக மருத்துவமனைக்கு போகணும்னு அறிவுறுத்தியிருக்காங்க. ஸோ அதனால் அந்த ஆக்சிஜன் லெவலை என்டர் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஏற்கனவே பேஷண்ட் வந்து ஆக்சிஜனில் இருக்காங்களா, ஆமாம் இல்லை, அதை செலக்ட் பண்ணிக்கங்க. அடுத்தது நிமிஷத்துக்கு எவ்வளோ மூச்சு விடுதல் இருக்குது, ரெஸ்பிரேட்டரி ரேட். ஸோ அதுக்கடுத்து பல்ஸ் ரேட். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பிபி. அதுக்கு அடுத்ததாக சிடி ஸ்கேனில் எவ்வளவு பாதிப்பு இருக்குது அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டோட ஸ்கோர். அதுக்கப்புறம் எந்த மாதிரியான டெஸ்ட் எடுத்திருந்தீங்க, ஸோ பாசிட்டிவ் கோவிடா அல்லது நெகட்டிவா, ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ். கீழே ரிமார்க்ஸில் ஏதாவது கூடுதல் தகவல் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா அதையும் கொடுத்துட்டு கீழே சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான பெட் ரெக்வஸ்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக ஜென்ரேட் ஆயிரும். ஸோ இதுக்காக ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுப்பாங்க, அதை பத்திரமா வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது கூடுதல் தகவல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நூற்றி நாலு எமர்ஜென்சி ஹெல்ப்லைனை கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போல் தமிழ்நாட்டில் மற்ற மருத்துவமனைகளில் எவ்வளவு படுக்கைகள் காலியாக இருக்குது அப்படிங்கிற விவரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கான வீடியோவை நாங்கள் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஸோ அதையும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வெப்சைட் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது, T N covid beds dot T N E G A dot O R G. So அது குறித்த வீடியோ ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம எந்த மாவட்டத்தில் எந்த மருத்துவமனையில் எவ்வளவு பெட்ஸ் காலியாக இருக்குது அப்படிங்கிற தகவலை ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிச்சயம் இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த பெருந்தொற்று சமயத்தில் யாரும் வெளியில் அதிகமாக போகாமல் அரசு சொல்லக்கூடிய அனைத்து வழிமுறைகளையும் கடைப்பிடிச்சு தனித்து இருந்து இந்த கொரோனாவை வென்றிடலாம். இந்த தகவல்களை தவறாமல் உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாருக்காவது பயன்படும். நன்றி, வணக்கம்.